அகதா கிறிஸ்டியின் Nagarum viral அத்தியாயம் 9 பகுதி 1. வீட்டை விட்டு கிளம்புவதற்கு முன்னால் நான் போய் மேகனை சந்தித்தேன். அவள் தோட்டத்தில் இருந்தாள். தனது சுய கட்டுப்பாட்டுக்குள் அவள் முழுவதுமாய் வந்துவிட்டதைப் போல் தெரிந்தது. குதூகலமாய்தான் அவள் என்னை வரவேற்றாள். அவள் மேலும் சிறிது காலம் வந்து எங்களுடன் தங்க வேண்டும் என்று நான் முன்மொழிந்தேன். ஆனால் சில கண நேர தயக்கத்திற்கு பிறகு மறுப்பாய் அவள் தலையசைத்து விட்டாள். உங்க கனிவுக்கு நன்றி. ஆனா எனக்கென்னவோ இங்கேயே இருந்துடணும்னு தோணுது. இது இது வெல் இது என்னோட வீடுன்னு நினைச்சுக்கிறேன். பசங்களுக்கும் நான் உதவியா இருக்கலாமே. அப்போ என்ற நான் உன்னிஷ்டம் என்றேன். அப்படின்னா நான் இங்கேயே இருக்கேன். அப்பதான் என்னால என்ன? நான் கிளறினேன். ஏதாவது பயங்கரமா நடந்தால் என்னால உங்களுக்கு ஃபோன் போட முடியும். என்ன சொல்றீங்க? நீங்களும் ஓடி வரலாம். இது என் நெஞ்சை தொட்டது. இருக்கலாம். ஆனா என்ன மாதிரியான பயங்கரம் நடந்து முடியும்னு நீ நினைக்கிற? ஓ, எனக்கு சொல்ல தெரியல என்ற அவள் குழப்பமாய் தெரிந்தாள். இப்ப நடந்திருப்பது அப்படி ஏதாவது நடக்கணும்னு தான் நினைக்க வைக்குது இல்லையா? உனக்கு புண்ணியமா போகும் என்ற நான், வேறெங்கும் பாடி இருக்குன்னு நீ மோப்பம் பிடிச்சிக்கிட்டு அலையாதே, விளங்குதா? உனக்கு அது நல்லா இல்லை. அவள் என்னை பார்த்து ஒரு சிரிப்பு கீற்றலை வெளியிட்டாள். அப்படியெல்லாம் பண்ணிட மாட்டேன். ஆனா நடந்திருப்பது என்னை பாதிச்சிருக்கு. எஸ். அவளை அப்படியே அங்கே விட்டுவிட்டு கிளம்ப நான் விரும்பவில்லை. ஆனால் அவளே சொன்னதைப் போல இது அவளுடைய வீடு. மேலும் இவளை கவனித்துக் கொள்வதில் இனிமே எல்சி ஹேலன் பொறுப்பாய் நடந்து கொள்வாள் என்று எனக்கு தோன்றியது. வீட்டில் ஃபார்ஸுக்கு நானும் நாஷும் ஒன்றாகவே கிளம்பி போனோம். காலை என்னென்ன செய்தேன் என்பதை பற்றி ஜோனாவிடம் நான் சொல்லிக் கொண்டிருந்த அதே சமயம் பேட்ரிட்ஜை மடக்கப் போயிருந்தார் நாஷ். ஆனால் திரும்பி வரும்போது அவர் ஏமாற்றத்துடன் வந்தார். இவ கிட்ட இருந்து பெரிய உபகாரணம் ஒன்றும் கிடைக்கல. அந்த பொண்ணு எது குறித்தோ கவலையில இருந்தாதாம். என்ன பண்ணுவதுன்னு அவளுக்கு தெரியலையாம். அதனால அவளுக்கு பேட்ரிட்ஜின் அறிவுரை தேவைப்பட்டதாம் இவ சொல்றா. இந்த விஷயத்தை பேட்ரிட்ஜ் யாரிடமாவது சொல்லியிருக்காளா கேட்டது ஜோனா. இறுக்கமாயிருந்த நாஷ் இதற்கு ஆமோதிப்பாய் தலையசைத்தார்.
எஸ், மிஸ்ஸஸ் எமோரி உங்க வீட்டுக்கு டெய்லி வரும் வேலைக்காரி. அவகிட்டே சொல்லியிருக்கா. இந்த காலத்து சின்ன பொண்ணுங்களுக்கு பிரச்சனைகளை கையாளவே தெரிவதில்லை. என்ன பண்ணலான்னு கேட்டுக்கிட்டு நேரா பெரியவங்க கிட்ட வந்துடுறாங்க. இந்த கோணத்துல இவ எமோரி கிட்ட சொல்லியிருப்பதை போல தெரியுது. ஏக்னஸ் சூட்டிகை அதிகம் இல்லாத பெண்ணா இருக்கலாம். ஆனா அவ மட்டு மரியாதை தெரிஞ்ச ஒரு நல்ல பொண்ணு. எங்கே எப்படி நடந்துக்கணும்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். தன்னைத்தானே ரொம்பத்தான் பீத்திக்கிறா இந்த பேட்ரிட்ஜ் என முணுமுணுத்தாள் ஜோனா. அப்படின்னா மிஸ்ஸஸ் எமோரி இந்த விஷயத்தை டவுன் முழுக்க பரப்பியிருப்பாங்களா? That's right Mister Burton. இதுல ஒரு விஷயம் எனக்கு ஆச்சரியமா இருக்கு என்றேன் நான். மொட்டை கடுதாசி கிடைக்க பெற்றவர்களில் எதுக்காக நானும் என்னுடைய தங்கையும் சேர்க்கப்பட்டிருக்கோம்? இது எனக்கு விளங்கல. நாங்களோ இப்பகுதிக்கு புதுசு, அந்நியர்கள். எங்களுக்கு எதிரா எவ்விதமான கோபதாபம் இருக்க வாய்ப்பில்லை. தென் பாய்சன் பென், விஷ பேனா, இதை கையில வச்சுக்கிட்டு கொத்திக்கிட்டு இருக்கும் நபருடைய மனோநிலை பற்றி கருத்தில் கொள்ள நீங்க தவறிட்டீங்க சார். இவருடைய மில்லுக்கு வரும் எதுவும் அரைத்து தள்ளப்பட்டுவிடும். இப்படிப்பட்டவர்களுடைய பழிவாங்கும் வெறி மனிதாபிமானத்திற்கு வெகுவும் அப்பாற்பட்டது. இதைதான் மிஸ்ஸஸ் டேனி கேத்ராப் குறிப்பிட்டிருப்பாங்கன்னு தோணுது என்றாள் ஜோனா சிந்தனையாய். சூப்பரிண்டென்டென்ட் கேள்விக்குறியாய் அவளை பார்த்தார். ஆனா ஜோனா எந்த விளக்கமும் தரவில்லை. நாஷ் தொடர்ந்தார். மிஸ் பர்டன், உங்களுக்கு வந்த கடுதாசியின் உரையை நீங்க நுணுக்கமா பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல மேடம். கவனிச்சிருந்தீங்கன்னா அது நிஜத்துல மிஸ் பார்ட்டனுக்கு அனுப்பத்தான் எழுதப்பட்டதுன்னு உங்களுக்கு விளங்கியிருக்கும். நீங்க பர்டன், அதாவது ரெசவடி இ, அவங்க பார்ட்டன், அதாவது எசவடி இ, அட்ரஸாம் யா பிறகு ரா என்று மாற்றப்பட்டிருக்கு. இக்குறிப்பினை நாங்கள் சரியா பொருத்தி பார்த்து அர்த்தப்படுத்தி கொண்டிருந்தால் இது இந்த முழு சமாச்சாரத்துக்கு ஒரு துப்பினை க்ளூ கொடுத்திருக்கும். ஆனால் இதிலுள்ள முக்கியத்துவத்தினை நீங்கள் ஒருவருமே கவனிக்காமல் விட்டிருக்கிறோம். நாஷ் கிளம்பி போனார். நான் ஜோனாவுடன் விடப்பட்டேன். அவள் கேட்டாள், அந்த கடுதாசி மிஸ் பார்ட்டனுக்கு அனுப்பத்தான் எழுதப்பட்டதுன்னு நீ நினைக்கல, சரியா?
அப்படின்னா அது ஏய் துப்புக்கட்டவளே அப்படின்னு ஆரம்பிச்சிருக்க வாய்ப்பில்லை என்று நான் சுட்டிக்காட்ட ஜோனா ஒப்புக்கொண்டாள். பிறகு அவள் நான் டவுன் வரை போய் வர வேண்டும் என்று விரும்பினாள். ஒவ்வொருத்தருக்கும் என்ன பேசியிருக்காங்க என்பதை நீ கேட்டாகணும். இதுதான் இன்றைய காலை பொழுதின் பெரும் வம்பாய் இருக்கும். அவளும் என் கூட வரவேண்டும் என நான் சொன்னேன். ஆனால் நான் ஆச்சரியப்படும்படி மறுத்துவிட்டாள் அவள். தோட்டத்தோடு தோட்டமாய் வேலை செய்ய போவதாய் சொன்னாள் அவள். கதவு வரை போனவன் அங்கு நின்று குரலின் ஒலியை தணித்து கேட்டேன். பேட்ரிச் நல்லா இருக்கான்னு நினைக்கிறேன். ஆ, பேட்ரிச்? ஜோனாவின் குரலில் இருந்த ஆச்சரியம் என்னை சற்றே கூச வைத்தது. நான் மன்னிப்பு கோரும் தோணியில் பேசினேன். சும்மா கேட்டேன். அவ சில விஷயங்கள்ல விளங்கிக்க முடியாதவளா தெரிஞ்சா. கடுகடுன்னு இருப்பவ, திருமணமாகாதவ, சமயமற்று அதிகம் இருக்கவல்ல ஒரு டைப். இதெல்லாம் சமயப்பித்து கிடையாது. அதாவது ரிலீஜியஸ் மேனியா கிடையாது. நீதான் கிரேப்ஸ் சொன்னதா என்கிட்டே சொன்னேன். சரி, அப்ப செக்ஸ் மேனியா, செக்ஸ் பித்து. அவங்க எல்லாருமே வெளிவாசல்ல போகாம இறுக்கமா பின்னப்பட்டே வாழ்ந்திருக்காருங்கன்னு கேள்விப்பட்டேன். அமுக்கப்பட்டிருக்காங்க. பேட்ரிச் மரியாதை கொடுத்து வாழ்வது ஒன்றே இவளோட தினசரியா போயிருக்கு. மேலும் பல வயசான பொம்பளைங்களோடே மட்டுமே பல வருஷங்களா அங்கே அடைப்பட்டு கிடக்கா. எது எப்படியெல்லாம் உன் மூளைக்குள்ளே ஐடியாக்களை கொண்டு வந்து போட்டது? நான் மெதுவாய் சொன்னேன். ஏக்னஸ் இவகிட்ட என்ன சொன்னா என்பதற்கு இவ சொல்லும் வார்த்தைகளை மட்டும்தான் நம்பிக்கிட்டே இருக்கு இல்லையா? அது எந்த அளவுக்கு நிஜம்? அன்னைக்கு எதுக்காக பேட்ரிச் அந்த வீட்டுக்கு வந்து ஒரு குறிப்பினை போட்டுட்டு போனது? ஒருவேளை ஏக்னஸ் இந்த பேட்ரிச்சை கேட்டிருந்தால் இதுக்கு பதில் தரும்போது மத்தியானம் ஃபோன் பண்ணி விவரத்தை சொல்றேன்னு இந்த பேட்ரிச் அவளாண்ட சொல்லியிருந்தால், அப்படி பதில் சொன்னதை மறைக்க நம்ம கிட்டேயே இவ நேரா வந்து அவ அன்னைக்கு மத்தியானம் இவ கூட வந்து டீ எடுத்துக்கலாம்னு அனுமதி கேட்டிருந்தால்? எஸ், அப்படியே. ஆனா அன்னைக்கு மத்தியானம் பேட்ரிச் வெளியே போகவே இல்லையே. அது நமக்கு தெரியாது. நாம ரெண்டு பேருமே அன்னைக்கு வெளியே இருந்தோம், ஞாபகம் இருக்கட்டும். ஆமா, நிஜம்தான். எஸ், நீ சொல்வது சாத்தியம்னே நினைக்கிறேன். நான் சொன்னதை ஜோன்னா அவளுடைய மூளைக்குள் அசை போட்டாள்.
இதையெல்லாம் இருந்தாலும் அப்படி நடந்திருக்குன்னு எனக்கு தோணல. மொட்டை கடுதாசிகள் எழுதி தன் வெறியை தணிக்கும் வகையா எனக்கு பேட்ரிஷ் தென்படல. கைரேகைகளை அழித்து விடுவது இத்தியாதிகள் இப்படியெல்லாம் செய்ய வஞ்சகப் போக்கு மாத்திரம் இருந்துவிட்டால் போதாது. ஞானம் வேணும், செயல்படுத்தும் புத்தி கூர்மை வேணும். இவளுக்கு இருக்கிறாப்பல தெரியல. நான் என்ன நினைக்கிறேன்னா. ஜோனா தயங்கிவிட்டு மெதுவாய் கேட்டாள். இதை செஞ்சுக்கிட்டு இருப்பது ஒரு பெண்ணுதான்னு அவங்க நிச்சயமா இருக்காங்க, அப்படிதானே? நான் தாள முடியாது கேட்டேன். அது ஓர் ஆணா இருக்கக்கூடாதா? நீ என்ன நினைக்கிற? ஒரு சாதாரண ஆணா இருக்க முடியாது. ஆனா ஒரு வகையான ஆணா இருந்தால் இது முடியும். இதுக்கு உதாரணமா நான் மிஸ்டர் பையை இப்ப நினைக்கிறேன். ஆக பைதான் உன்னுடைய தெரிவு. இவர் ஒரு சாத்திய கூறுன்னு ஏன் உனக்கு தட்டுப்படலையா? ஆ, தனிமையிலே இருக்கக்கூடிய ஒரு ஆசாமிதான் இவர். சந்தோஷம் அடையாதவர், துவேஷமும் வன்மையும் நிறைந்தவர். யார் அவரை பார்த்தாலும் கெ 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 கேன்னு சிரிக்கிறாங்க. ஆகவே சராசரியா சந்தோஷமா இருக்கும் ஆட்களை பார்த்து அவர் உள்ளுர ரகசியமா வெறுக்கிறார்னு உனக்கு தெரியலையா? இதனால கடுதாசி போன்ற எதையோ ஒரு கலைஞனின் கைத்திறனோடு செய்து முடித்து அவர் ஆனந்தப்படுவார்னு உனக்கு தென்படலையா? கிரேப்ஸ் கல்யாணமாகாத ஒரு நடுத்தர பெண் என்று குறிப்பு கொடுத்திருக்கிறார். மிஸ்டர் பை என்ற ஜோனா ஒரு கல்யாணமாகாத நடுத்தர வயது பெண் போன்றவர்தான் என்றாள். இவரது வயதுக்கும் தோற்றத்திற்கும் பொருத்தமில்லாதவர். நான் மெதுவாய் சொன்னேன். கரெக்டா சொன்ன. அவருக்கு ஏகப்பட்ட பணம் இருக்கலாம். ஆனா செல்வம் மட்டும் உதவாது. அவர் நிலையில்லாதவர்னு நான் சொல்வேன். சொல்லப்போனால் அவர் ஒரு அச்சுறுத்தும் குள்ளன். அவருக்கே கூட ஒரு கடுதாசி வந்திருக்குன்னு ஜோனா ஞாபகம் வச்சுக்க. நமக்கு அதை பற்றி தெரியாது என்றாள் ஜோனா. நாம அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அவர் அப்படி சும்மா நடிச்சாலும் நடிச்சிருக்கலாமில்ல நமக்காக? எஸ், அப்படியெல்லாம் செய்யும்படி சிந்திக்க தகுந்தவர்தான் அவர். சிந்திச்சு மிகைப்படுத்தாமல் நடித்துவிடவும் வல்லவர். அவர் ஒரு தலை சிறந்த நடிகராயிருக்கணும். அப்ப? ஆமாம் ஜெரி, ஆமாம். யார் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்க ஒரு முதல் தர நடிகரேதான். அவங்க அடையும் சந்தோஷ வெறியின் ஒரு பாதி இந்த நடிப்பு பங்களிப்பில் அடங்கியிருக்கும்.
ஓ கடவுளே! ஜோனா ப்ளீஸ், இந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருப்பதைப் போல நீ பேசாதே. எனக்கு பயமா இருக்கு. அந்த மனோபாவத்தை, அந்த மனநிலையை ஏதோ ஏதோ நீயே முழுக்க விளங்கிக்கிட்ட மாதிரி என்னை நினைக்க வைக்கிற. எனக்கு விளங்கிடுச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். எஸ், என்னால் ஜஸ்ட் இந்த மூடுக்குள்ள அப்படியே நுழைஞ்சிட முடியுது. ஒருவேளை நான் ஜோனா பர்டனா இல்லாமல் இருந்தா, நான் அழகும் இளமையும் கொண்ட கவர்ச்சி பெண்ணா இல்லாமல் இருந்தா, எனக்கும் வெறுமனே நேரத்தை கழிக்க அவகாசம் இருந்தால், நானும் ஒடுக்கப்பட்ட உணர்வுகள் முடுக்கப்பட்டு வாழ்ந்தபடி மற்றவர்கள் சந்தோஷமாய் இருப்பதை வயிறெறிய பார்க்கும் ஒரு பெண்ணாயிருந்தால், ஹோ, இந்த கருப்பு பேய் என்னுள்ளும் எழுந்திருக்குமா? சொல்லு ஜெரி, சொல்லு. மற்றவர்களை காயப்படுத்தி கொடுமைப்படுத்தி ஏன் அழிக்கும் அளவுக்கு அது போயிருக்குமா? ஜோனா, ஜோனா! பேசிக்கொண்டே போனவளை என் தோளோடு அணைத்து உலுக்கினேன். பெருமூச்செறிந்தாள் அவள். சின்னதாய் நடுங்கினாள். பிறகு என்னை பார்த்து சிரித்தாள். பயமுறுத்திட்டேனா ஜெரி? மன்னிச்சிரு. ஆனா எனக்கென்னவோ இப்பிரச்சனையை தீர்க்க இதுதான் ஒரே வழின்னு தோணுது. அந்த ஆளா நீயே மாறியாகணும். அவங்க என்ன உணர்றாங்க, அது அவங்கள இயக்க உந்தி தள்ளுது என்பதை அறியணும். ஒருவேளை அப்ப உனக்கு அவங்க அடுத்து என்ன செய்வாங்க என்பது பிடிபடலாம். ஓ கடவுளே, கடவுளே என்று அலறினேன் நான். ஓய்வெடுத்து உடம்பை தேற்றிக்க வந்த நான் இப்ப இங்கே நடக்கிற லோக்கல் பிரச்சனையால நானே போயிடுவேன் போலிருக்கே.